ஆந்தையும் வெட்டுக்கிளியும். அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு இரக்கமற்ற ஆந்தை ஒன்று வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் மதிய வேளையில் மரப்பொந்து ஒன்றில் அந்த ஆந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் புல்தரையின் கீழே வெட்டுக்கிளி ஒன்று என்று பாட்டு பாடிக்கொண்டே வந்தது. வெட்டுக்கிளியின் பாட்டுச் சத்தம் ஆந்தையின் தூக்கத்தை கெடுத்தது. உடனே ஆந்தை அந்த வெட்டுக்கிளியிடம், கொஞ்சம் பாடுவதை நிறுத்து, உன் சத்தம் என் தூக்கத்தை கெடுக்கிறது என்று கூறியது. வெட்டுக்கிளியோ அதை கேட்காமல் அந்த மரத்தின் கீழே என்று பாடிக்கொண்டே இருந்தது. மேலும் ஆந்தையை பார்த்து,
நீ கண் தெரியாத பறவை, பகலில் வெளியே வருவது கிடையாது. எல்லோரும் இரவினில் தூங்கிய பின்புதான் நீ வெளியே வருவாய். பகலில் விழித்து கொண்டிருக்கும் நான் இப்படித்தான் பாடுவேன். என் பாட்டுச் சத்தம் உன் தூக்கத்தை கலைக்கிறது என்றால் நீ காதை புற்றிக் கொண்டு தூங்கு போ
என்று திட்டியது. தினமும் ஒரே மாதிரியான உணவினை சாப்பிட்டு வந்த ஆந்தைக்கு அந்த வெட்டுக்கிளியை சாப்பிட வேண்டும் என்ற ஆசை வந்தது. தந்திரத்தால் தான் வெட்டுக்கிளியை அடக்க வேண்டும் என்று தீர்மானித்தது. நண்பனே, என்னை தூங்க விடாமல் நீ செய்ய விரும்பினால் செய்துவிட்டு போ. ஆனால் விழித்து கொண்டிருப்பவர்களுக்கு இனிமையாயிருக்கும் உன் சங்கீதம் உபயோகப்படட்டுமே. உன் சங்கீதம் இனிமையானது. அதை இன்னும் மெருகேற்ற என்னிடம் ஒரு அமிர்தம் இருக்கிறது. அந்த அமிர்தத்தை இரண்டு துளிகள் நீ சாப்பிட்டால் போதும், உன் குரலும் அமிர்தமாகிவிடும். மேலே வா, தருகிறேன் என்றது ஆந்தை. ஆந்தையின் நயவஞ்சக பேச்சை கேட்டு மயங்கிய வெட்டுக்கிளி மரத்தில் ஏறி ஆந்தையின் அருகில் சென்றது. இதுதான் சமயம் என்று வெட்டுக்கிளியை பிடித்து லபக்கென்று வாயில் போட்டுக்கொண்டது. ஆந்தையின் நயவஞ்சக புத்திக்கு வெட்டுக்கிளி இரையானது. ஆகவே நாம் நயவஞ்சகக்காரர்களிடமிருந்து சற்று விலகியே இருக்க வேண்டும். ஏனென்றால் பயமுறுத்தலை விட நயவஞ்சகம் கொடியது.